வணக்கம் நண்பர்களே, அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட எண் கணிதம் மூலமாக உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இது என்ன பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 12 ராசிகளுக்கும் உரிய பலன்கள் பற்றி பார்க்கணும். இந்த சனி பெயர்ச்சியில் இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம ஒரு மேனுவலாக நம்ம பார்க்க போகிறோம். டீப்பாங்கிறத 12 ராசிக்கு ரொம்ப பலன் சொல்ல வேண்டி வரும். ஓரளவுக்கு நம்ம டீப்பாக பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்கு பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி சமீபத்தில் வரப்போது மார்ச் 29ஆம் தேதி முதல் அவருக்கு ஏழரை சனி தொடங்கும். இந்த ஏழரை சனியில் அவருக்கு என்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் பார்க்கலாம். நன்மைகளை பொறுத்தவரை என்னென்னா, இவங்க ஓரளவுக்கு இப்போ இந்த ஏழரை சனி விரைய காலத்தில் வருவதனால கொஞ்சம் சிரமம் கஷ்டங்கள் இருக்கும். பிகினிங் ஸ்டேஜில் ஏழரை சனி பயிற்சியில் ஒரு 1.5 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறியாக தான் இருக்கும். போக போக மிக கடுமையாக இருக்கும். சனி வந்து உங்களுக்கு மேசராசிக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் வரும்போது அவருடைய பார்வை மிக கடுமையாக இருக்கும், பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் கவலையில் அச்சமில்லை. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு பார்வை இருப்பதனால, அதுவும் இல்லாமல் மேசராசிக்கு காலபுருஷ தத்துப்படி 11ஆம் இடத்துல ராகு பயிற்சி ஆவதாலையும் கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சிகளை மிகப்பெரிய பாதிப்பில் இருக்காது. நல்ல யோகங்கள், நல்ல தன்மை, நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. இந்த சனி பயிற்சி மேசராசிக்கு என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரர் மட்டும் இல்லை, எந்த ராசிக்கு சனி நடந்தாலும் அவங்க கொஞ்சம் எப்பவுமே தெய்வ வழிபாடுகளை கவனம் எடுத்துக்கிட்டு முடியாத ஏழை பாழைகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டு உதவிட்டு இது மாதிரி செய்திருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய விஷயங்களை தவிர்த்து போகலாம். இப்போ அந்த சனிப்பயிற்சி மேசராசிக்கு சரியாக இருக்காது. ஆனாலும் சனிப்பயிற்சியிலிருந்து ஒரு வருடங்கள் மிக நல்லா இருக்குது. அநேகமாக பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஆண்டு ஃபுல்லாக அவங்களுக்கு சனிப்பயிற்சி மேசராசிக்கு பெரிய அளவில் விளைவுகளை பாதிப்பு தராது. அதனால் சனிப்பயிற்சி மேசராசிகள் பயப்பட வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பயிற்சி வரப்போகுது. சனி மேடம் 11ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பயிற்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை அள்ளி தெளிக்குது. இது நடந்தே தீரும் நண்பர்களே. கண்டிப்பாக செல்வ வளம், தொழில் வளர்ச்சி, வீடு கட்டுதல், திருமணம் நடக்காத ரிஷபராசிக்கார் திருமணம் நடத்துதல். ஏன்னா ரிஷபராசியில் ஜென்மகுரு இருந்துட்டாலும் கூட அவர் அடுத்தபடி பயிற்சி ஆகும்போது 2க்கு தான் பயிற்சி அடைகிறார். ஓகேங்களா? அதனால் 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 10ஆம் இடத்துக்கு போனாலும் தப்பு இல்லை. காலபுருஷத்துப்படி 11 இருப்பார். கண்டிப்பாக ரிஷபராசிக்கு சனி தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், வீடு மனை கட்டுதல், திருமணம் செய்தல், அந்நிய தேசம் போகுதல், வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும், திருமணம் கிடைக்கும், குழந்தை பிறலாத கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். கண்டிப்பாக தொழில் வளம், முன்னேற்றம், வளர்ச்சி அத்தனை ரிஷபராசிக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மாணவர்களாக இருந்தால் கண்டிப்பாக படிப்பு நல்லாயிருக்கும். அரசியல் தலைவர் இருந்தால் கண்டிப்பாக பதவிகள் கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி ரிஷபராசி பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றும் நல்ல முன்னேற்றங்கள் அபிவிருத்தமாக இருக்கும். ஏன்னா சனி 11ஆம் இடத்தில் வருவதனால அஸ்ட்ராலஜி ஜோதிட விதிப்படி சனி 3, 6 பலன் தான் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி அந்த மாதிரி பலன் கிடைக்கும். அதே போல் மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9 கூடிய 8க்கு 9 கூடிய சனி பகவான் சனி பெயர்ச்சி அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு 10ஆம் இடத்துக்கு ஒரு நல்லதில்லை. 10ஆம் இடத்து சனி பெயர்ச்சி கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு நற்பலன் இருக்கும். குரு ஜென்மகுரு வந்துட்டாலும் கூட, ராகு 9ஆம் பயிற்சியானாலும் கூட இந்த சனி வந்து கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு போகும்போது மீனம் நட்பு ராசியில் இருப்பதனால கண்டிப்பாக ஓரளவுக்கு நற்பலன் தான் கொடுக்கும், கெடுபலன் கொடுக்காது. ஆனால் இருந்தாலும் இதுக்குரிய பலாபலன்கள் வந்து ஒரு 60% தான். 10ஆம் இடத்துல சனி பெயர்ச்சி வரக்கூடாது. அதுபோல் கடகராசிக்கு நடந்துட்டு அஷ்டம் சனி இந்த சனி பெயர்ச்சியால் விலகுது. 8ஆம் இடத்தில் சனி 9க்கு போது புதிய தொழில் முயற்சி, வெளிநாட்டு யோகங்கள், திருமண யோகங்கள், ரிஷபராசிக்குரிய பலன் என்னென்ன சொன்னுமோ அந்த பலன்களை ஓரளவுக்கு கணிசமாக இவங்களும் எடுத்துக்குவாங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம் சனி முடியும் தருவாயில் குரு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ணி வராரு. வந்துட்டாலும் கூட சனியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னா நல்லது மட்டுமே. கடகராசி அஷ்டம் சனி முடிந்து சனி நல்ல இடத்துல இருக்கிறனால உங்களை எல்லா விதத்துலேருந்து துயரங்கள் பிரச்சனை அத்தனை விலகி போச்சு நண்பர்களே. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக கடகராசி சூப்பராக இருக்கும். இதில் கவலைப்படக்கூடிய ராசி மேசராசி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்கு அள்ளி தெளிக்குது. அதே போல் மிதுன ராசி சுமாராக இருக்குது. கடகராசிக்கு பரவாயில்ல, ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார். அதே போல் சிம்மராசி சனிபான் 7ஆம் இடத்துல இந்த கண்டச்சனியாக இருந்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டம் சனியாக போகிறது நல்லதில்லை. 8ஆம் இடத்து அஷ்டம் சனியில் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு இருக்கணும். வாகனங்கள் மிக கவனமாக இருக்கணும். தொழிலில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, முதலீடு அதிகம் போடக்கூடாது. பழைய தொழில்களை முடிஞ்ச குறைச்சி கரெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கணும். எங்கெங்கே எது பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி ரவுண்ட் அப் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டா தான் இந்த 8ஆம் இடத்து சனி பயிற்சியாகக்கூடிய 8ஆம் இடத்து சனி ஒன்றும் பண்ணாரு. அதே போல் கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி 7ஆம் இடம் கண்டச்சனியாக போகிற கண்டச்சனி கண்டிப்பாக நல்லா இருக்காது. வீண் விரை செலவுகள், பாதிப்பு, பிரச்சனை கண்டிப்பாக கொடுப்பார். சுபகாரியங்களை கொடுத்துட்டே இருப்பார். சுபகாரியத்து பணமே இல்லைனாலும் கடை வாங்கியா செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு சுபகாரியத்து கண்டிப்பாக கொடுப்பார். கன்னிக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9ல் இருக்கிற நல்லதான். 10ஆம் இடத்து போனாலும் கூட இந்த சனி பயிற்சியால் மீனத்திலிருந்து கன்னியை பார்ப்பதனால கன்னிக்கு 5க்கும் 6 கூடியவனால கண்டிப்பாக சனி பயிற்சி கண்டிப்பாக 60% நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், முன்னேற்றம், திருமணம் கூட திருமணம் நடக்கும். கண்டிப்பாக அந்த வேலையை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் விருச்சிகராசி, அதே போல் கன்னி ராசி முடிஞ்சு துளாராசிக்கு வர்றப்ப என்ன பண்ணுறாரு? துளாராசிக்கு 5 கூடையவர் அவர். இப்போ என்ன பண்ணுறாரு? 4க்கும் 5 கூடையவர். அருமையான கிரகம் சனி. இப்போ மீனத்தில் போகிற 6ஆம் இடம் துளாராசிக்குலாம் ஃபஸ்ட் கிளாஸாக நேரம். துளாராசிக்காருக்கு ரிஷபராசிக்கு எப்படி 80% 90% சொன்னோமோ அதே போல் துளாராசிக்கும் 5ஆம் இடத்தில் ராகு பயிற்சியான பிறோடு உட்கார்ந்தாலும் கூட 5 குடி சனி 6ஆம் இடத்துல போகும்போது இந்த சனி பயிற்சி மிக பிரமாதமாக இருக்குது. துளாராசி சனி பயிற்சி நல்லா இருக்கும் தாண்டு. ரெண்டாவது குரு பயிற்சி 9ஆம் இடத்துல பயிற்சியாக இருக்கிற துளாராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடம் ரிஷபரத்திலிருந்து மிதுனத்துக்கு போகும்போது மிதுனத்திலிருந்து குரு பார்வை கண்டிப்பாக துளாராசி பார்க்கறனால துளாராசிக்கு இந்த ஆண்டு வசீகரமான ஆண்டுகள், எண்ணி முடித்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். துளாராசிக்கு 5ஆம் இடத்து சனி 6ஆம் இடத்துல போறார். படிப்பு, கல்வி, வாழ்க்கை, தொழில் முன்னேற்றம் வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல் மனிதர் இந்த ஆண்டு இருப்பாங்க. இந்த ஆண்டு சனி பயிற்சியில் வந்து இந்த 2.5 வருஷம் 3 வருஷம் எதையாவது சாதித்த மனிதர் இருப்பாங்க இந்த துளாராசிக்காரர்கள். அதே போல் வந்து விருச்சிக ராசிக்காரருக்கு 4ஆம் இடம் அர்த்தாஷ்டம சனி இருந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து இடமாற்றம், பூமி மாற்றம் எல்லாமே கொடுத்த கிரகம் இப்போ 5க்கு போகிறார். இருந்தாலும் ரிஷபராசியில் குரு வந்து பார்வை பெற்றிருக்கிறார். அதனால் அதில் பெருசாக பாதிப்பில். சனி பயிற்சி 4ஆம் இடத்துக்கு போகும்போது அஸ்ட்ராலஜியில் எப்பவுமே 3 6 போல சனி தான் நல்லது. அது 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துலையோ அது இருந்தால் தான் நல்லது. இவங்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்து 5ஆம் இடத்து சனி பயிற்சியாக போகிறது இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 60% கண்டிப்பாக கொடுக்கும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏழரை சனிங்கிறது முடிஞ்சு அது மூன்றாம் இடத்தை சனியாக சஞ்சாரம் பண்ணிட்டு அதை நாலாம் இடத்துக்கு போகிற. இத்தனை நாளாக விருச்சிக ராசிக்கார நாலாம் இடத்தை சனி அர்த்தாசிரம சனி அனுபவிச்சாங்க. இப்போ தனுசு ராசிக்கார அர்த்தாசிரம சனி அடைச்சிருக்கனால வீடு கட்டு வேலையை ஆரம்பிக்கல. ஆனால் முள்ளத்தான் வீடு கட்டும், கொஞ்சம் பெண்டிங்காக தான் நடக்கும். மற்றபடி சுபகாரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். ஏன்னா குரு பேச்சு இருக்குது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு போகும்போது குரு பார்வை அநேகமாக வரும்போது சனி பார்வையும் குரு பார்வையும் கொஞ்சம் பலந்து கலந்து நடப்பதனால இதில் பாதி அதில் பாதி கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நாலாம் இடத்து சனி வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றல், பூமி மாற்றம், வீடு மாற்றம் எல்லாமே கொடுக்கும். தாய் மேலே தாய் கண்டிப்பாக தாயோடைய ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனிக்கும். நாலாம் இடத்து சனி என்பது தாயோட ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனிச்சாகணும். அதே கொஞ்சம் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த சனி இப்போ மார்ச் 29 தன்னை விட்டு விலகிறார். மகர ராசியெல்லாம் கோடீஸ்வர யோகங்கள். அதே போல் குரு பார்வை பெற்று பெருக்குது. உங்களுக்கு மே மாதத்தில் குரு ரிஷபத்தின் மிதுனத்து வந்து குரு ஆறாம் இடத்துல மறையிற இருந்தாலும் பரவாயில்ல, மகரத்து சனி விலகிறார். மீனத்துக்கு புற மகரம் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி வரார். இந்த 3 6 11 யார் யாருக்கு இருக்குன்னு கவனிங்க. மூன்றாம் இடம் என்பது மகரத்துக்கு மூன்றாம் இடம். ஆறாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் துளாராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார். துளாராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடம் என்பது ரிஷபத்துக்கு போகிறார். அப்போ வந்து 100க்கு 100% நல்ல பலன்கள் எல்லாமே மகர ராசி, ரிஷபராசி, துளாராசிக்கு தான். அப்போ துளாராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ரிஷபத்துக்கு நல்லா இருக்குது, மகரத்து நல்லா இருக்குது. மகரத்து சனி பேச்சு மூன்றாம் இடத்துக்கு நல்ல விஷயங்கள். அதே போல் கும்பராசிக்கு ஜென்மச்சனியாக இருந்த சனி பகவான் மகரத்தும் கும்பத்தும் சொந்த வீடு அவருக்கு, உச்ச வீடு கும்பத்தில். அந்த கும்பராசிலிருந்து சற்று வெளியே போய் கொஞ்சம் ஏழரை சனியாக இருந்து துன்புறுத்திட்டு இருந்தவர் ரெண்டாம் இடத்துல குடும்ப சனியாக போகிறார். சற்று சனி விலகிறார் தவிர முடியல. சனி கொஞ்சம் விலகுனார்னா கண்டிப்பாக நல்ல பலன் கொடுப்பார். இன்னும் நல்லா அபிரிதமான பலன் கண்டிப்பாக கொடுக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கார் பார்த்து மீனராசிக்கு அருமையான பலன். என்னப்பா மீனராசிக்கு விரயத்தில் இருக்கிறார் சனி, விரயத்தில் தான் பிரச்சனை, அடுத்து ஜென்ம ராசிக்கு போகிறார். இது எப்படி நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால், சனி பகவான் சனி கிரகம் அவருடைய ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீடுக்கெல்லாம் துரோகம்லாம் இருக்காது. ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீடு, சம வீட்டுக்கெல்லாம் பாதிப்பு இருக்காது. அவர் நீச்ச வீடுகளுக்கும் பகை வீடுகளுக்கும் அதிகமாக இருக்கும். நீச்ச வீடு என்பது மேசராசி ஞாபகம் வச்சுங்க. பகை என்பது கடகராசி, சிம்மராசி, உச்ச வீடு துளாராசி. அதனால் அவர் நீச்ச வீட்டுக்கும் பகை வீட்டுக்கு தான் பயங்கரமாக பாதிப்பு தர. நீச்ச வீடு என்பது மேசராசி, பகை என்பது கடகராசி, சிம்மராசி. இந்த கடகராசி சிம்மராசி பகை, மேசத்துக்கு நீச்சம். இந்த ராசிகள் தான் எப்பவுமே ஏழரை சனியால் கடுமையாக பாதிக்கப்படுவாங்களே தவிர சனிபானம் வந்து நட்பாக இருக்கிறது, சமமாக இருக்கிறது, ஆட்சி பெற்றுக்கு உச்சம் பெற்று இந்த ராசிக்கு கடுமையாக கண்டிப்பாக தீங்கு பலன் இருக்காது. மீனத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி தான். விரயத்திலிருந்து ஜென்ம தானா. விரயத்தில் இவ்வளோ கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ விரயத்திலிருந்த சனி கிரகம் அவர் ஜென்ம ராசிக்குள்ளே போகிறனால கடன் தொலைந்து விடுபடுவாங்க. ஜென்மச்சனி கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்காதுன்னு கூட ஜாமீன் கிடைக்கும். விடுதலை ஆகக்கூடிய நேரங்கள், வழக்கிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய விஷயங்கள், பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய விஷயங்கள், தொழில் முயற்சிகள் ஈடுபடலாம். இதுவரை நஷ்டம் கஷ்டம் மட்டும் அனுபவிச்ச மீனராசிக்காரர்கள் இனிமேல் ஒரு படி ஏறக்கூடிய வாய்ப்பு தரும். கண்டிப்பாக திருமணம் ஆகாத நிலை திருமணம் ஆகும். குரு பயிற்சி வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகும்போது கொஞ்சம் வீடு மனை இடமாற்றங்கள், பூமி மாற்றங்கள், திருமணம், சுபகாரியங்கள் அனைத்துமே கண்டிப்பாக மீனத்துக்கு நடக்கும். மீனத்துக்கு 30 வயசில் பிறக்கும் போது யாருக்காவது, அதாவது 94, 95, 96 அந்த ஸ்டேஜில் யாராவது இருந்திருந்தாங்கன்னா, அவங்க பிறந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஏழரை சனியில் ரெண்டாவது சுற்று. இந்த ரெண்டாவது சுற்று வீடு கட்டுறது, திருமணம் நடத்த எல்லா பலனும் கண்டிப்பாக நடக்கும் நண்பர்களே. ஆனால் இந்த சனி பயிற்சி பாதிக்கப்பட அதிகமான ராசிகளை நம்ம சுட்டி காட்டுறோம். மீனராசிக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். ஏன்னா சனி நட்புல சமத்தில் நல்லா உட்காராரு, ஆட்சி உச்சத்துலேருந்து நட்புக்கு போகிறார். கண்டிப்பாக இதில் பாதிக்கக்கூடிய ராசிகள் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் இருக்கு சொல்கிறேன். மேசராசிக்காரர்களை பரிகாரம் செஞ்சுக்குங்க. கடகராசிக்காருக்கு முடிஞ்சு போச்சு இல்லையா, அதனால் சிம்மராசிக்கார் பரிகாரம் செஞ்சுக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரர் பரிகாரம் செஞ்சு, பரிகாரம் என்பது சனி கிரக கோயிலுக்கு போய் சனி பகவான் வழிபட்டு சனி ஸ்தோத்திரங்கள் வழிபாடு, சனி மந்திரங்கள் வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நிறைய செஞ்சு சனீஸ்வர பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு குறைஞ்சி நல்லா தான் வாழ்க்கை இருக்கும். அதனால் தொடர்ந்து இந்த இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க.